அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் பற்றிய ஜன்னல்கள் எந்த திசையில் எப்படி வைக்க வேண்டும், ஜன்னல்களுக்கு உச்சம் நீச்சம் என்கிற விஷயங்கள் உண்டா என்கிற விஷயத்தை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்வோம். இந்த ஜன்னல் என்று சொன்னாலே 17ஆம் நூற்றாண்டில் ஹாலந்து நாட்டில் முதல் முறையாக நவீன ஜன்னல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. பல்கேரிய நாட்டிலையும் இந்த ஜன்னல்கள் முதல் முதலாக தோன்றியது என்று வரலாறு கூறுகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்லவர் ஆட்சி காலத்திலே சாளரங்கள் இருந்திருக்கின்றன. இன்றைக்கு அந்த சாளரங்களை நம்ம வந்து ஆலயங்கள் வழியாக தான் பார்க்க முடியும். நீங்கள் ஏன்னா வீடுகள் என்பது இன்றைக்கு கிடையாது. அப்போது இந்த விஷயங்களை வந்து நம்ம பல்லவர் கால கட்டிடக்கலையில், சோழர் காலத்துடைய கட்டடக்கலையில், பாண்டிய மன்னர்களுடைய கட்டடக்கலையில் நம்ம அந்த சாளரங்களை பார்க்க முடியும். சாளரம் என்று சொன்னாலே, ஜன்னல் என்று சொன்னாலே, இந்த ஜன்னலுங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது. ஜெனிலா என்று சொல்லக்கூடிய ஹாலந்து நாட்டோட அந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அது தமிழுக்கு உள்ளே மருவி வந்து விட்டதுன்னு சொல்லலாம். தமிழில் பலகணி அப்படின்னு சொல்லுவோம். ஜன்னல்களை பொறுத்தளவில் பலகணி. இதே தமிழ்நாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் ஜன்னல்கள் என்று தெரியாமல் வேற ஒரு மாதிரி அமைச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சைடு சுவரில் ஜன்னல்கள் அமைக்க முடியாது. அதாவது வடக்கு புறத்துலையோ தெற்கு புறத்துலையோ மேற்கு புறத்துலையோ கிழக்கு புறத்துலையோ 4 திசைகளில் அமைக்க முடியாது. டாப்பில் அந்த கூரையில் திறக்கப்படாத திறப்புகளாக ஏற்படுத்தினாங்க. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா சென்னை மாநகர பேருந்துகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சென்னை நகரில் பயணம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், மேலே வந்து திறப்புகள் இருக்கும், திறந்திருக்கும். மேலே கூட்டங்களாக இருந்தால் கூட வண்டி பயணப்படுகின்ற போது அந்த காற்று உள்ளே வரும். அந்த வண்டியோட வேகத்துக்கு தகுந்த போல் காற்று உள்ளே போதும். அப்போது தலைக்கு மேலே காற்று அடிக்கும். அதுபோல் திறக்கப்படாத திறப்புகளை ஏற்படுத்தியிருந்தாங்க. அது வந்து வாஸ்து ரீதியாக ரெக்கமெண்ட் இல்லைன்னு சொன்னால் கூட அந்த காலத்தில் அதுதான் டெக்னாலஜி. அதற்கு பிறகு சுவர்களுக்கு இடையில் திறக்க முடியாத சாளரங்களை திறந்திருக்கிற சாளரங்களை அமைச்சாங்க. அதுக்கு சிறிய அளவில் ஒரு ஜன்னல்களை அமைச்சாங்க. இன்றைக்கு அந்த ஜன்னல் வந்து நவீன முறையில் பெரிய வடிவங்களாக வந்திருக்கிறது. அந்த வகையில் நவீன காலத்தில் வாஸ்தோடு பொருத்தி பார்க்கின்ற பொழுது ஜன்னல்கள் ஒரு வீட்டின் பேரன் பேத்திகளை இயக்குகிறது என்று சொன்னால், வாரிசுகளை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கிறது என்று சொன்னால் மிகையாக்காது. ஜன்னல்களுக்கு அந்த பங்குண்டு. அதனால தான் நம்ம வந்து வாஸ்துல முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம், காலம் சென்ற raviramana, நம்முடைய குருநாதர் raviramana அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, வடக்கும் கிழக்கும் ஜன்னல் வேண்டும். அவர் பிரதானப்படுத்தினார் அதை. முக்கியமாக ஒரு சில விஷயங்களை மாற்று கருத்து அவருக்கும் என்னுடைய பயணத்தில் நான் வாஸ்து பார்க்குறது ஒரு சில கருத்துக்கள் இருந்தாலும், 5 விரலும் ஒன்றாக இருப்பதில்லை அல்லவா? அதுபோல் ஒரு கருத்துக்கள் மாறுபாடு இருந்தாலும் அந்த ஜன்னல் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொன்னதை 100% நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அது அவரிடம் மட்டும் தெரிந்து கொண்ட விஷயம்தான். நம்ம புதுசாக தெரிந்து கொண்டு நாம் கண்டுபிடித்த விஷயம் கிடையாது. இந்த விஷயத்தை ஐயா திருப்பதி ரெட்டி ஐயா அவர்கள் வந்து நுணுக்கமாக சொல்கிறாங்க. அங்கிருந்து ஐயா எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். அவருடைய ட்ராவலில் கண்டுபிடித்த விஷயமா இருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க இந்த கான்செப்டுங்கிறது திருப்பதி ரெட்டி ஐயாவோட ஒரு கான்செப்டாக கூட எடுத்துக்கலாம். காலம் சென்ற ஐயாவோட இந்த பதிவாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அவருடைய அனுபவ பதிவாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், இது வரலாறு இப்படி இருந்தாலும் ஜன்னல்களை பொறுத்தளவில் வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் அதிகமாக இருக்கணும், பெரிய அளவில் இருக்கணும். இப்போ வடக்கு பார்த்த வீடாக இருக்குன்னு சொன்னால் அதில் பிரெஞ்சு டைப் ஜன்னலில் வைக்கலாம், கிழக்கு பார்த்து பிரெஞ்சு டைப் வைக்கலாம். இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், வடகிழக்கு அறையில் இந்த பிரெஞ்சு டைப் ஜன்னலை வைக்கிற போது ஒரு சிலர் வந்து வடக்கு பகுதியில் பெரிய உயரமான ஒரு 4க்கு 4 ஜன்னலை வைத்துருவாங்க, 3 அடி உயரத்துக்கு மேலே வைப்பாங்க, அந்த சில் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய. கிழக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 3/4 அடி 1 அடி 1.5 அடி சவறு வச்சுட்டு பிரெஞ்சு டைப் ஜன்னலை வைப்பாங்க. அந்த தவறுகளை எக்காரணமும் செய்யக்கூடாது. அடுத்தது தெற்கு மேற்கு பகுதியில், அது படுக்கையறை இருக்கக்கூடிய தெற்கு சார்ந்த மேற்கு சார்ந்த பகுதியில் பிரெஞ்சு ஜன்னல் அமைப்பாங்க. அந்த விஷயத்தையும் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இதெல்லாம் குற்றங்கள். அப்போ எங்கே தான் பிரெஞ்சு ஜன்னல் அமைக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல சமம் அல்லது உச்சமா நீச்சமா அப்படிங்கிற 3 வார்த்தைகளை பொருத்தி பார்க்கணும் ஜன்னல்களை. அப்படி பொருத்தி பார்க்கின்ற பொழுது ஜன்னல்களை பொறுத்தளவில் எல்லா பக்கம் நீங்கள் 4 திசையிலும் பிரெஞ்சு விண்டோ அமைச்சிங்கன்னா தாராளமாக வச்சுக்கலாம். இல்லை என்று சொன்னால் தெற்கு மேற்கில் உயரம் குறைந்த அகலம் குறைந்த தாராளமாக வைத்து அது யோகத்தை கொடுக்கும். உங்கள் வசதி வாய்ப்புகள்லாம் மறந்துடணும். எனக்கு பெட்ரூமுக்கு பெரிய ஜன்னல் வேணும், காற்று வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் திறக்கவே மாட்டாங்க, அங்கே ஏசி போட்டிருப்பாங்க. இப்போ அந்த அன்னைக்கு அந்த போடுற அன்னைக்கு மட்டும் தான் ஜன்னல் திறந்துருக்கும், மற்ற நாள்கள் 100% திறக்காது. இப்போ இது தவறு. பிரெஞ்சு ஜன்னல் அமைக்கிறவங்க வடக்கு கிழக்கு தாராளமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த பக்கம் அமைத்த பிறகு மற்ற பகுதியில் அமைத்துக்கும். உச்சம் நீச்சம் உண்டா ஒரு கேள்வியை ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக உச்சம் நீச்சம் ஜன்னல் இல்லை என்று சொன்னாலும் கூட உச்ச பகுதியில் வைத்துக் கொள்வது நல்லது. தெற்கு சுவர்னா கிழக்குட்டியும் இல்லாமல் மேற்கு பக்கத்தில் மட்டும் வைக்கக்கூடாது. உச்ச இதுதான் இதில் கான்செப்ட் இதுதான். உச்ச நீச்சம் இல்லைன்னு சொன்னாலும் கூட ஒரு தெற்கில் 45 அடி இருக்குது அப்படின்னு சொன்னால் தெற்கோட கிழக்கு சார்ந்த பகுதியில் ஒரு 20 அடிக்கு நீங்கள் ஜன்னலை வைக்காமல் இருக்கிறது தப்பு. மேற்கு பகுதியில் மட்டும் வைக்கிறது தப்பு. அப்போ தொடர்ந்து கிழக்கிலிருந்து நீங்கள் வைத்துக்கொண்டால் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். மேற்கு பக்கத்தில் அதே விதி தான். வடக்கில் ஜன்னல் இல்லாமல் தெற்கு பகுதியில் வைக்கக்கூடாது. வடக்கு புறத்தில் வடக்கு சுவரில் கிழக்கில் ஜன்னல் இல்லாமல் மேற்கு பக்கத்தில் தனியாக மட்டும் வைக்கக்கூடாது, தொடர்ந்து வச்சுக்கலாம். கிழக்கு புறத்தில் அதே விதி தான். கிழக்கு புறத்துலையும் வடகிழக்கில் இல்லாமல், கிழக்கின் வடகிழக்கில் இல்லாமல் தெற்கு சார்ந்த தென்கிழக்கு பகுதியில் வைக்கக்கூடாது. இந்த இடத்துல அதிக எண்ணிக்கையில் வடக்கு கிழக்கு இருக்கணும், தெற்கு மேற்கு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கணும், இன்னும் ஈக்குவலாக இருக்கணும். தெற்கில் ஒரு 3 ஜன்னல் 4 ஜன்னல் வைக்கிறீங்க, வடக்கில் ஒரு ஜன்னல் தான் இருக்குன்னா தப்பு. இப்போ இதை கவனத்தில் கொண்டு ஜன்னலை வைக்கும் போது ஜன்னல் வந்து யோகத்தை கொடுக்கிற ஜன்னல்களாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.